Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார்ந்துருக்காங்க. இதுல மஞ்சரி வந்து டீச்சர் அசஸ்மெண்ட், அதாவது டீச்சர் மேல ஏதாவது புகார்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த இடத்துல வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. இதுல முதல்ல வர்ற ரியாவை பொறுத்தளவுல இந்த ஸ்கூல்ல ஈக்குவாலிட்டி இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு புகாரை பதிவு பண்றாங்க. அடுத்ததா ராணவங்க. ராணவ பொறுத்தளவுல இந்த ஸ்கூல்ல பணக்காரவங்களுக்கு ஒரு மரியாதையும் பணம் இல்லாதவங்கள வேற மாதிரி நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா, நேற்றுக்கான எபிசோட பொறுத்தளவுல ராணுவ ரூல்ஸை பிரேக் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ராணுவ கார்னர் பண்ணாங்க. அதே மாதிரி தான் பவியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஜாக்லினா இருக்கட்டும், எல்லாருமே நடந்துகிட்டாங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரமா தான் இருந்தாலும் எல்லாருமே கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல ராணுவ வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு. அடுத்ததா ரஞ்சித் வர்றாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல இந்த ஸ்கூலுக்கு வைஸ் பிரின்சிபல் தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல வர்ஷினி கை தட்டுறாங்க. அடுத்ததா இந்த ஸ்கூலுக்கு எதுக்காக பிரின்சிபல் அப்படிங்கிற கேள்வியும் கேட்கிறாரு. அந்த நேரம் போட்டியாளர்கள் எல்லாருமே வர்ஷினியை கேலி பண்ற மாதிரி சிரிக்கிறாங்க. அடுத்ததா தீபக் வர்றாருங்க. தீபக்கை பொறுத்தளவுல ஜாக்லின் தான் சொல்றாரு. அதாவது மாரல் சயின்ஸ் டீச்சர் நீங்க கொஞ்சம் கத்துக்கிட்டு வந்திருக்கலாம், சூப்பரா இருந்திருக்கும், உங்களுக்கு வேணா நான் கத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, இந்த ஜாக்லின் நேத்து மாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கதறதை பார்க்க முடியுது. என்னங்க பண்ணாங்க? இந்த அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து ஒரு பூமர் கேரக்டர். அதாவது ஆணும் பெண்ணும் ஒன்னா சுத்தக்கூடாது, ஆணும் பெண்ணும் ஒன்னா உட்காரக்கூடாது, நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படி இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டிய கேரக்டர். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட்டா நடந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, மஞ்சரி கிளாஸ் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸ நடத்துனாங்க. ஆனா நீங்க அப்படி பண்ணலையே. என்னமோ எல்லாரும் கோவாக்கு டூர் போன மாதிரி கிளாஸ் ரூம்ல நான் அவனை காதல் பண்றேன், இவ என்ன காதல் பண்றா அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ பேச விட்டு ரசிச்சீங்க. டீச்சர்ஸ் யாராவது உங்க கிளாஸ பாத்திருந்தாங்க அப்படின்னா எவ்வளவு புனிதமான வேலை, இதை இப்படி ஜாக்லின் கேவலப்படுத்துறாளே அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஜாக்லினை வெறுக்கிற பல பேர் வந்து ஜாக்லின் தம் அடிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாம். இது ஜாக்லினோட ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது. அப்படிலாம் சொல்லாதீங்க. அவங்கள பொறுத்தளவுல ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்மோக்கிங் ரூம்ல போய் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. அவங்கள பொறுத்தளவுல பெண் விடுதலைக்காக போராடுறாங்க. அவங்களெல்லாம் தப்பா பேசாதீங்க. என்னடா பேசுறீங்க, தம் அடிக்கிறவங்கள தம் அடிக்கிறாங்கன்னு சொன்னதுல என்னப்பா தப்பு, ட்விட்டர்ல இப்படி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ரசிகர்கள் வந்து கதறதெல்லாம் பார்க்க முடியுது. அடுத்ததா பவித்ரா வர்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல பிரின்சிபல் மேம் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏமா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரே அதுதானம்மா, நீங்களும் அப்படித்தான் நடந்துக்கிறீங்க, உங்களுக்கும் அதுதான் கேரக்டர் தான். எப்பா இந்த டாஸ்க் வேற லெவலுங்க. அடுத்ததா சத்யா. சத்யாவை பொறுத்தளவுல இந்த ஸ்கூலுக்கே பேக் பவுனா இருக்கிறவங்களே வார்த்தையை விடக்கூடாது, தப்பா பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுக்குறாரு. ஆமாங்க, டீச்சரா இருக்கிற ஜாக்லினா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினியா இருந்தாலும் சரிதான், ரெண்டு பேருமே பல இடங்கள்ல அவங்க கேரக்டர் உணராம ரியல் கேரக்டர்ல இருந்தாங்க அப்படிங்கறது தான் உண்மை. என்னதான் இருந்தாலும் எல்லா சீசன்லயுமே இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்படிங்கிறது ஓரளவு பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாமே கண்டென்ட் பைத்தியங்களா இருக்குது. அதாவது நம்ம எப்படியாவது கண்டென்ட் கொடுத்துடணும் அப்படிங்கிற பேர்ல 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. பாக்குறதுக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.